பாரத பிரதமர் அவர்கள் பிரதான் மந்திரி விக்ஷித் பாரத் ரோஸ்கார் யோஜனா இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார். இந்த திட்டமானது 1/8/25 முதல் 31/7/2027 வரை 2 ஆண்டு காலங்களுக்கு இந்த திட்டம் அமலில் இருக்கும். கிட்டத்தட்ட 3.5 கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்திற்காக நமது பாரத பிரதமர் அவர்கள் தனது பட்ஜெட் உரையில் கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய் வரை ஒதுக்கியுள்ளார்கள். இந்த திட்டத்திற்கான பயன்கள் எம்ப்ளாயீஸ் தொழிலாளிகள் மற்றும் எம்ப்ளாயர் நிறுவன அதிபர்கள் இவர்களுக்காக திட்டம் 2 வகையாக ஊக்கத்தொகை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. முதலில் பார்ட் ஏ, இது எம்ப்ளாயீஸ் தொழிலாளிகளுக்கான பலன்கள் எப்படி பெறுவது என்பதை நாம் இப்பொழுது அறிவோம். epf கணக்கு வைத்திருக்கும் நிறுவனத்தில் புதியதாக ஒரு நபர் வேலைக்கு சேருகிறார் என்றால் அவருக்கு ஒரு புது யூஏஎன், அதாவது யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர், இது ஒரு யூனிக் நம்பர். அவர் அவருடைய மொபைலில் உமங் அப்ளிகேஷன் மூலியமாக இந்த யூஏஎன் நம்பரை பெற்றுக்கொள்ளலாம். இந்த யூஏஎன் நம்பர் மூலம் அவர் ஒரு நிறுவனத்தில் பதிவு செய்ய வேண்டும். முதல் முறையாக பணியில் சேர்பவர் இந்த திட்டத்திற்கு சேரும் பொழுது அவருக்கு பார்ட் ஏ பெனிஃபிட்ஸ் வழங்கப்படுகிறது. பார்ட் ஏ எப்படி கொடுக்குறாங்கன்னா, அவருக்கு அதிகபட்சமாக 1 லட்சம் ரூபாய் மாதம் சம்பளம் பெறுபவராக இருக்க வேண்டும். அவர் தொடர்ந்து முதல் 6 மாத காலமும் பின்னர் அடுத்த 6 மாத காலமும் தொடர்ந்து அந்த நிறுவனத்தில் பணியாற்றினால் இந்த பார்ட் ஏ பெனிஃபிட் அவருக்கு வழங்கப்படும்.